ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டென்த்து தமிழில் அகப்பொருள் இலக்கணம் அந்த டாப்பிக்கில் பெரும்பொழுது சிறுபொழுது இருக்கு இல்லைங்களா? ஸோ அது பார்க்கலாம். பெரும்பொழுதுனா என்னது, சிறுபொழுதுனா என்னது? பெரும்பொழுதுன்றது ஒரு ஆண்டின் ஆறு கூறுகள். ஒரு வருஷத்தை ஆறு பகுதியாக பிரித்து வச்சுருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தோன்னா என்னது பெரும்பொழுது. பெரும்பொழுது வந்து பார்த்தோன்னா நம்ம இங்கே கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனில், முதுவேனில் இப்படி படிக்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கேருந்து போயிடலாம். ஏன்னா சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி இப்படி நம்ம மந்த்து வந்து பார்த்தோன்னா வரிசையாக ஞாபகம் வைக்க ஈஸியாக இருக்கும். அதனால தான் இங்கே ஃபஸ்ட்டு இளவேனில் காலத்துலேருந்து போங்க. இளவேனில் காலம், முதுவேனில் காலம், காரு, குளிர், முன்பனி, பின்பனி. அப்போ பாருங்க, இளவேனில்ன்றது என்னது, ரெண்டு ரெண்டு மாதம் தான் நம்ம பிரிச்சிருக்காங்க. சித்திரை, வைகாசி இளவேனில், முதுவேனில் ஆனி, ஆடி. அடுத்து கார்காலம், கார்காலம் ஆவணி, புரட்டாசி, குளிர்காலம் ஐப்பசி, கார்த்திகை. அடுத்து முன்பனி காலம் மார்கழி, தை, பின்பனி காலம் மாசி, பங்குனி. ஸோ இளவேனில் காலத்துலேருந்து போனாக்கில் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் படிக்க. அடுத்து சிறுபொழுது பாருங்கள். சிறுபொழுது வந்து பார்த்தோன்னா ஒரு நாளின் ஆறு கூறுகள். ஸோ ஒரு நாளை வந்து ஆறு பகுதியாக பிரித்து வச்சுருக்காங்க. அது பாருங்கள், ஃபஸ்ட்டு காலை. காலைன்றது காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரைக்குமே வந்து பார்த்தோன்னா காலை தான். அடுத்து நண்பகல். நண்பகல் வந்து காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை வந்து பார்த்தாங்கன்னா நண்பகல். ஓகேங்களா? அடுத்து ஏற்பாடு. ஏற்பாடுன்றது வந்து பார்த்தோன்னா பிற்பகல் ரெண்டு மணி முதல் ஆறு மணி வரைக்குமே ஏற்பாடு தான். மாலைன்றது மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரைக்கும் வந்து பார்த்தோன்னா மாலை தான். ஓகேங்களா? அடுத்து யாமம். யாமம்ன்றது இரவு பத்து மணி முதல் ஸோ இரவு ரெண்டு மணி வரை வந்து பார்த்தோன்னா யாமம். அடுத்து வைகறை. வைகறைன்றது இரவு ரெண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை உள்ள பொழுது வைகறை பொழுது. இதுதான் பெரும்பொழுது, சிறு பொழுது. Thank you friends. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.